திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் எட்டு. சென்னை ஜஸ்மினை இன்முகத்தோடு வரவேற்றது. பார்வதி அம்மாளுக்கு சந்தோஷமாக இருந்தது. அனைவருக்குமே மகிழ்ச்சி. அதில் நம்ம அணுக்குட்டிக்கு தலைகால் புரியா மகிழ்ச்சி. இருக்காதா பின்ன? நித்யா அக்கா இருக்கிற வரைக்கும் எவ்வளவு ஜாலியாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த அண்ணனுக்கு சிவாவும் மட்டும்தான். அதிலும் இந்த அண்ணாவுக்கு எப்போ பார்த்தாலும் வேலைதான். எப்போதாவது தான் ஃப்ரீ ஆகுவான். சிவா என் கூட வம்பு வளர்த்துட்டே இருப்பான். யாராவது இவகிட்ட வம்பு வளர்க்க முடியுமா? என்னம்மா கதையை விடுறா பாருங்க. இப்போதுதான் எனக்கு ஒரு செ செட் கிடச்சிருக்கு. இனி அணு காட்டில் மழை தான். என்ஜாய் பண்ணு அணுக்குட்டின்னு சொல்லிட்டு தனக்குத்தானே தட்டி கொடுத்து கொண்டாள். ஜஸ்மினுக்கு எல்லாருமே தெரிந்தவர்கள் தான். ஆனாலும் ஏதோ பயமாக இருந்தது. வாப்பா எனக்கு பயமாக இருக்கு. அல்லா நான் என்ன பண்ணுவேன்? என்னை ஏன் இப்படி சோதிக்கிறீங்க? பயந்தவாறே ஜஸ்ரியாவுடன் உள்ளே நுழைந்தவளை ஜஸ்மின்னு க என்று கத்திக்கொண்டு அணுக்குட்டி ஓடி வந்து கட்டி கொண்டாள். ஜஸ்மின் பயந்து பிறகு சுதாகரித்து அவளை அணைத்து கொண்டாள். ஜஸ்ரியாவுக்கு சந்தோஷமாக இருந்தது. பா எவ்வளவு நாள் ஆச்சு இந்த ரோஜா கன்னத்தை கிள்ளி என்று கிள்ளி அது சிவப்பதை பார்த்து வா எப்படி இவ்வளவு அழகா இருக்க? அதையெல்லாம் பிறவிலேயே வரணும். க்ரீம் போட்டு பொலிஷ் பண்ணி வரக்கூடாது என்று வம்பிழுத்தான் சிவா. உன்னை கேட்டாங்களா மலை குரங்கு, நீ போய் பேக் எல்லாம் எடுத்துட்டு வா என்றாள் அனு. அண்ணா இந்த குரங்கு என்னை தலையிலே கொட்டுறான், என்னன்னு கேட்க மாட்டியா? அப்போதான் கிருஷ்ணா உள்ளே நுழைந்தான். அணுவின் தலையை தடவியவாறே டேய் சிவா, அவகிட்ட வம்பு பண்ணாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். சிவாவை பார்த்து கண்ணடித்தாள் அனு. அண்ணன் பயங்கரமாக நடிக்கிறா, நீ நம்பாத. நீ என்ன எப்போ பார்த்தாலும் அந்த குரங்குக்கு சப்போர்ட் பண்ணுற, இந்த தம்பிக்கு சப்போர்ட் பண்ணு அண்ணா என்றான் சிவா. அதற்கு அங்கு வந்த பார்வதி, ஆரம்பிச்சிட்டிங்களா உங்கள் வேலையை? நீங்கள் உள்ளே வாங்க ஜஸ்ரியா. வாடா ஜஸ்மின், உன் வீடு மாதிரி நினச்சிக்கோ, நீயும் எனக்கு ஒரு பேத்தி மாதிரி தான், தயங்காம உள்ள வாடா. அங்கு வந்த சுந்தரி, அதுதான் அவளை வந்ததும் வராதமா இந்த அறத்து தான் ஒரு வழி பண்ணிடுச்சு, நீ ஒன்றும் நினச்சிக்காத, அவ எப்பவும் இப்படித்தான், வாலு மட்டும்தான் முளைக்கல. இந்தாங்க ஜெஸ்ரியா தண்ணி எடுத்துக்கோங்க என்று வந்தார் சிவகாமி. உங்களோட பேக் எல்லாம் மேலே அனு ரூமுக்கு பக்கத்து ரூமில் இருக்கு, அண்ணாக்கு மூட்டு வலி என்று சொன்னாங்க, அதுதான் அதோ அந்த ரூமில் தங்க சொல்லி சொன்னேன். பரவாயில்ல, ஒரு ரூம் போதும், உங்களுக்கு எதுக்கு சிரமம் என்றார் ஜெஸ்ரா. இதில் என்ன சிரமம், அரண்மனை மாதிரி வீடு கட்டி வச்சிருக்கோம், வந்து தங்கத்தான் சொந்தமே இல்லை, இப்போ தான் நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க, வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்கு என்றார் பார்வதி. அப்போ நீங்கள் இவங்களையெல்லாம் குண்டு பூசணிக்கான்னு சொல்கிறீங்களா பாட்டி? ஜெஸ்ரீ ராமா பாட்டி சொல்கிற எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? அதைத்தான் சொல்கிறேன், இந்த அணு செல்லம் சொல்கிறத மட்டும் கேளுங்க, இந்தாங்க டீ குடிங்க என்று அனைவருக்கும் டீ கொடுத்தாள். சிவகாமியை பார்த்து தண்ணீர் கொடுக்கறதுக்கு முக்கியம், வீட்டுக்கு வந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு டீ கூட கொடுக்கறது இல்லையா, என்ன பண்ணுறது, இந்த சின்ன வயசில் நான் எவ்வளவு வேலை தான் பார்க்குறதோ என்று அலுத்து கொண்டாள் அனு. என்ன அக்கா கதை விடுறாள், டீ போட்டு எடுத்து வந்தது நான், ஆனால் நல்லா பேர் வாங்குறது நீயா என்று அவளின் கதையை திருத்தினார் சுந்தரி. அனைவரும் சிரித்து கொண்டே டீ குடித்தார்கள். கிருஷ்ணா ஜஸ்மினையே கவனித்து கொண்டிருந்தான். பார்த்ததில் இருந்து இப்போதுதான் அவளின் சிரிப்பை முகத்தில் பார்க்கிறான். ஜஸ்மின், உன் முகத்தில் இந்த சந்தோஷம் குறையாமல் பார்த்துக்குவேன் என்று மனதில் கூறிக்கொண்டான். ஜஸ்மினுக்கு அணுவை ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போதான் அவளுக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருந்துச்சு. இப்படி கலகலப்பாக அனு பேசுறது ஜஸ்மினுக்கு இதமாக இருந்தது. அனு, நீ ஜஸ்மினையும் ஜெஸ்ராவையும் அவங்க ரூமுக்கு கூட்டிட்டு போ, அவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு வரட்டும், அப்புறம் எல்லாரும் பேசி கொண்டிருக்கலாம் என்றார் பார்வதி. சரி வாங்க போகலாம் என்று அனு அழைத்து சென்றாள். ஜஸ்மின், உனக்கு எதுவும் வேணுமென்னா கூப்பிடு. இதோ இந்த ரூம்ல தான் இந்த இளவரசி இருப்பேன். உடனே நான் ஓடி வந்துடுவேன், சரியா? சரி என்று சிரித்து கொண்டே சொன்னாள் ஜஸ்மின். அனு சென்றதும் ஜெஸ்ராவும் ஜஸ்மினும் ப்ரெஸ் ஆகிவிட்டு தொழுகையை முடித்து கொண்டு பேசி கொண்டிருந்தனர். உன்னை இங்கே அனுப்புறேன்னு சொன்னதும் மனசுக்குள்ள ஒரு பயமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இவங்களை பார்த்ததும் சந்தோஷமா இருக்கு, பயம் இல்லை. இன்ஷா அல்லா உனக்கு எல்லாம் நல்லதா நடக்கும் என்று ஜஸ்மினை கட்டி அணைத்து கொண்டார் ஜெசிரா. யா சீக்கிரம் கதவை திற என்று த தட்ட ஆரம்பித்து விட்டாள் அனு. திடீரென்று பயந்து போன ஜெஸ்ராவும் ஜஸ்மினும் இவளது குரலை கேட்டு சிரித்து கொண்டே வந்து கதவை திறந்தனர். வாங்க ரெண்டு பேரும் கீழே ஸ்நாக்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு, எல்லோரும் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க. வேலை முடிந்ததும் சிவகுருவும் வந்து விட்டார். அன்சரி, சிவநேசன், சிவகுரு, கிருஷ்ணா, பார்வதி அம்மா என்று அனைவரும் அமர்ந்து பேசிக்கொண்டே சிவகாமி சுந்தரி செய்த மெது போண்டாவை கேரட் அல்வாவையும் சாப்பிட தொடங்கினார்கள். ஜெசிராவும் ஜஸ்மினும் வந்து அனைவருடன் பேசிக்கொண்டே சாப்பிட்டனர். அப்போது ஜமால் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் என்று சொல்லிவிட்டு பார்வதி அம்மா அழுது விட்டார். அனைவருக்குமே அந்த எண்ணம் தான். உடனே பேச்சை மாற்றுவதற்காக, போதும்பா, நீங்க பேசினது எல்லாம் போதும், நான் ஜஸ்மினுக்கு வீட்டை சுற்றி காமிக்க போறேன். அவளின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அவளை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள் அனு. வீடு முழுவதும் சுற்றி காட்டிவிட்டு பின்பக்கம் தோட்டத்துக்கு அழைத்து போனாள். இரவு நேரமாக இருந்தாலும் அங்கே லைட் எல்லாம் போட்டு அழகா வச்சிருந்தாங்க. என்ன மச்சி அப்படி பார்க்குற, இதுதான் எங்கள் வீட்டு தோட்டம், எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா? என்னது பிடிச்சிருக்காவா? இவ்வளோ அழகான தோட்டத்தை நான் பார்த்ததே இல்லை என்று சந்தோஷத்தோடு சொன்னாள். அவளின் முக மலர்ச்சியை பார்த்து அனு, ஓஹோ, உனக்கு பார்வதி பாட்டி மாதிரி செ செடி கொடி பிடிக்குமா? ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அங்கே எங்கள் வீடு சின்னதாக இருக்கும், இது மாதிரி தோட்டமெல்லாம் வைக்க இடமில்லை. இதை பார்த்தாலே மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. அப்படின்னா ஏன் இங்கேயே நின்றுட்டு வா, உள்ளே போய் பார்க்கலாம். இரவு நேரம்னு பயப்படாத, தோட்டம் முழுவதற்கும் வெளிச்சம் இருக்குது. அதோட அங்கே தெரியுது பாரு, மரம் மரம் மேலே ஒரு வீடு, அது எங்கள் அண்ணன் ரெடி பண்ணது. எங்கள் அண்ணனுக்கு வேலை இல்லைன்னா நான், சிவா, அண்ணா எல்லோரும் இங்கே தான் வந்து கதைச்சு பேசி விளையாடுவோம். முன்பு நித்யா அக்கா, ராகுல் அத்தான், ரோஹித் அத்தான், ரூபன் மச்சான் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இந்த வீட்டில் தான் செமையாக என்ஜாய் பண்ணுவோம்.
ஆனால் இப்போ எல்லோரும் வெளியில் இருக்காங்க. அண்ணாவும் சிவாவும் பிஸியாக இருப்பாங்க. எப்பயாவது தான் அங்கே போகிறது. இப்போ தான் நீ வந்துட்டியே, நம்ம ரெண்டு பேரும் இனி அங்கே போய் தான் என்ஜாய் பண்ண போகிறோம், சரியா? எதிர்பார்க்காத இந்த அன்பை சந்தோஷத்தையும் தாங்க முடியாமல் அணுவை அணைத்து கண் கலங்கி விட்டாள் ஜஸ்மின். அணுவுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. ஏய் லூசு, என்ன மச்சி இது, இப்படியெல்லாம் அழக்கூடாது. சிரித்த முகத்தில் சிவந்த கன்னங்கள் தான் அழகு என்று அவள் கன்னத்தை கிள்ளினாள் அனு. இருவரும் தோட்டத்தை சுற்றி பார்த்துவிட்டு கதை பேசி முடித்து வீட்டிற்கு வந்ததும், என்ன ஜஸ்மின் மயக்கம் வருதா? நல்லா தானே இருக்கீங்க? இவ்வளவு நேரமாக உங்களை பேசி ஒரு வழியாக ஆக்கியிருப்பாவே, எப்படித்தான் இவ கொடுமையை தாங்க போறீங்களோ என்று அணுவை கலாய்த்தான் சிவா. அப்படியெல்லாம் இல்லை என்று ஜஸ்மின் சொல்வதற்குள் அவனை துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பித்தாள் அனு. கிருஷ்ணா சமாதானப்படுத்தி பிறகே விட்டாள். தொழுகை முடிந்து வந்து இரவு சாப்பாடு சாப்பிட்டு விட்டு அனைவரும் தூங்க சென்றார்கள். ஜஸ்மினுக்கு நடப்பது எல்லாம் கனவு போல் இருந்தது. பத்து நாட்களில் தன் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள்! அனு பேசுவது அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. வாப்பா, நீங்க இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ என்று, புது ஊராச்சே, புது காலேஜ் எப்படி செட்டாக போகுதோ என பலமாறு எண்ணிக்கொண்டு பயத்தோடு யா அல்லா ஏதோ என்று எண்ணிக்கொண்டு அப்படியே உறங்கி போனாள்.